பிப்ரவரி 7 வெள்ளிக்கிழமை. கைக்குள் அடங்கியிருங்கள். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். 1 பேதுரு 5:6. கர்த்தருடைய கரங்கள் பலத்த கரங்கள், வல்லமையுள்ள கரங்கள், நம்மை உயர்த்தும் கரங்கள். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நம்மை தாழ்த்தி அவருடைய கரங்களுக்குள் பொறுமையோடே அடங்கியிருக்க வேண்டும். அவருடைய கரங்கள் ஏற்ற வேளையிலே நிச்சயமாய் நம்மை உயர்த்தும், அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. உலகத்தார் தங்களுடைய கரங்களிலேதான் எதிர்காலம் இருக்கிறது என்ற மூட நம்பிக்கையுடன் எதிர்காலத்தை அறியும்படி தன் கைகளை கை ரேகை நிபுணர்களிடம் நீட்டுகிறார்கள். ஜோசியர்களிடமும் குறி சொல்லுகிறவர்களிடமும் காட்டுகிறார்கள். எங்கள் எதிர்காலம் என்ன? நல்ல காலம் பிறக்குமா? வேலை கிடைக்குமா? கல்யாணம் ஆகுமா? பிரிந்திருக்கும் குடும்பம் ஒன்று சேருமா என்றெல்லாம் ஆலோசனை கேட்கிறார்கள். பாவம் செய்கிறவன் தன் கைகளை யாரிடம் காட்டினாலும் அவனுடைய எதிர்காலம் வேதனையே. பாதாளமும் அக்னி கடலும் தான் அவனுக்காக காத்திருக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், எசேக்கியேல் 18:20 என்றும், பாவத்தின் சம்பளம் மரணம், ரோமர் 6:23 என்றும் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய எதிர்காலம் நம்முடைய கரத்தில் இல்லை. ஆணிகள் கடாவப்பட்ட கிறிஸ்துவனுடைய கரத்திலேயே இருக்கிறது. அவர் நம்மை தமது உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறாரே. அந்த கரங்களை நோக்கி பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஏசாயா 53:5. நமது பாவங்களுக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டதினாலே நாம் எதிர்காலத்தில் அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டியது இல்லை. அவர் நமக்காக நித்திய மகிழ்ச்சியையும் நித்திய ஜீவனையும் ஏற்படுத்தி இருக்கிறார். சமாதானத்தை நமக்காக ஏற்படுத்தி இருக்கிறார். நம்முடைய பெயர்களையெல்லாம் தமது ஜீவ புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். அவருடைய கரம் கடைசி வரை நம்மை பரிசுத்தமாய் வழிநடத்தும். நாம் அவருடைய கரத்தில் அடங்கியிருக்கும் போது ஒரு நாளும் உலகம், மாமிசம், பிசாசு ஆகியவற்றால் நம்மை மேற்கொள்ளவே முடியாது. பாவ சோதனைகளால் நம்மை தோற்க முடியாது. நாம் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய் மாறுகிறோம். நீங்கள் அன்போடு அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, உமது காயங்களை நான் நோக்கி பார்க்கிறேன், எனக்கு ஜெயமுள்ள பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை தாரும். பாவம் என்னை அணுகாதபடி, சோதனை என்னை மேற்கொள்ளாதபடி உடைய பரிசுத்த கரங்களினால் என்னை மூடிக்கொள்ளும் என்று மன்றாடும் போது நிச்சயம் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காக தன்னுடைய கரத்தை நீட்டிக் கொடுத்து ஆணிகள் கடாவப்பட்டதை நினைவு கூறுவார். தேவ பிள்ளைகளே, உங்களை கண்டு அழைத்தவருடைய கரத்தை பாருங்கள். அவர் உங்களை கைவிடாதிருப்பார். உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனை ஸ்தோத்திரியுங்கள். நீங்கள் வாலாகாமல் தலையாவீர்கள், கீழாகாமல் மேலாவீர்கள். நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. ரோமர் 6:14.